ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி 10வது பாசுரம். சீர்மைகொள் வீடு ஸ்வர்க்கம் நரகு ஈரா, ஈர்மைகொள் தேவர் நடுவா மற்ற எப்பொருட்கும், வேர் முதலாய் வித்தாய் பரந்து தனி நின்ன கார்முகில் போல் வண்ணன் என் கண்ணனை நான் கண்டேனே. சீர்மைகொள் வீடு ஸ்வர்க்கம் நரகு ஈரா, நீர்மைகொள் தேவர் நடுவா மற்ற எப்பொருட்கும், வேர் முதலாய் வித்தாய் பரந்து தனி நின்ன கார்முகில் போல் வண்ணன் என் கண்ணனை நான் கண்டேனே. சீர்கொள் வீடு மேன்மை பொருந்திய மோட்சம். சீர்கொள் சீர்மைகொள் வீடு வேர்மை பொருந்திய மோட்சம். ஸ்வர்க்கம் நரகு ஈரா அர்த்தம் நரகம் ஸ்வர்க்கம் இவைகளெல்லாம் மேலெல்லையாக அதிகபட்ச அதிகம் மேலாக இருக்கு. அப்புறம் ஈர்மைகொள் தேவர் ஈர நெஞ்சுடையரான தேவர்கள் நடுவாக, மற்ற எப்பொருட்கும் மீதி இருக்கிற எல்லா பொருள்களுக்கும். அர்த்தமாக இருந்தால் வேறு ஒன்றும் இல்லை. மோட்சம், ஸ்வர்க்கம், நரகம், அப்புறம் நடுவில் இருக்கிற தேவர்கள், அப்புறம் மீதி இருக்க எல்லா பொருள்களுக்கும், மொத்தத்தில் எல்லாவற்றிற்கும் வேர் முதலாய் வித்தாய், வேர் முதலாய் வித்தாய் மூவகை காரணமும் நீயாய். நீ மூவகை காரணம் என்ன சொன்னேன்? ஒரு பொருள் உருவாவதற்கு மூலப்பொருள் வேணும். அப்புறம் அந்த மூலப்பொருளை இந்த பொருளாக மாற்றுவதற்கான உபகரணம் வேணும். அப்புறம் அந்த உபகரணத்தை இயக்குவதற்கான ஒரு ஆசாமி வேணும். இந்த மூன்று இருந்தால் தான் அந்த பொருள் உற்பத்தி ஆகும். அதனால் வேர் முதலாய் வித்தாய் அப்படிங்கிறதுல மூன்று வகை காரணமாக இருந்து பரந்து எங்கும் வியாபித்து எங்கே எல்லா இடத்துலையும் இருந்து தனி நின்ன. ஆனால் நீ உன்னுடைய பரத்வ நிலையிலிருந்து மாறாமல் உன்னுடைய தனி தன்மைகளிலிருந்து மாறாமல் நிற்கின்ற கார்முகில் போல் வண்ணன், மழை பெய்கின்ற மேகம் போன்ற வண்ணன், காளமேக வண்ணன் என் கண்ணனை நான் கண்டேனே. கண்டேனே என்று கண்களால் பார்த்தார் என்று சொல்வது சரியாக இருக்குமோ தெரியாது. நான் அனுபவிக்க பெற்றேன் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாமா? சீர்மைகொள் வீடு சொர்க்கம் நரகு ஈரா, ஈர்மைகொள் தேவர் நடுவா மற்ற எப்பொருட்கும், வேர் முதலாய் வித்தாய் பரந்து தனி நின்ன கார்முகில் போல் வண்ணன் என் கண்ணனை நான் கண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.